எந்த காரணத்திற்காகவும் தான் செய்யும் எந்த காரியத்தையும் யாரிடமும் மறைக்க தெரியாதவர். தான் வெட்கப்படுவ செயல் என்றால் அதை செய்ய மாட்டார், அதை ஒப்புக்கொள்வார். எந்த செயலாக இருந்தாலும் அதை ஒப்புக்கொள்ளக்கூடிய தலைவர் அவர். இன்று பாருங்கள், தேர்தல் கூட்டணிகள் பேசப்படுகிறது. அவர்கள் கொள்கைகளை எல்லாம் பறக்க விட்டுவிட்டு கூட்டணி சேருகிறார்கள். சேருவதற்கு முதல் நாள் வரை கழுவி கழுவி ஊத்தியவர்கள் அந்த கழுவி விட்ட தண்ணீரை இரு கைகளால் வாங்கி குடித்த மாதிரி அல்லவா அது? அவர்களுடன் திராவிட கட்சிகளுடன் நாங்கள் இணைய மாட்டோம் என்று கூறுவார்கள். ஏதோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மந்திரி பதவிக்காகவோ ஏதோ ஒரு லாபத்திற்காக அவர்களை நம்பி அவர்களை ஏமாற்றுவதல்லவா அது? அவர்களை ஒரு நேர்மையான கட்சி இவர்களுடன் இணைய மாட்டார்கள் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருப்பவர்களை ஏமாற்றுவதல்லவா அது? அப்படித்தான் இன்று அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். நம்மை ஏமாற்ற விடக்கூடாது. அதை விட அவமானம் ஒரு மனிதனுக்கு இருக்கவே முடியாது. நமக்கு இறைவன், இறைவன் என்றும் சொல்லலாம், இயற்கை என்றும் சொல்லலாம். நமக்கு எத்தனை அறிவு இருக்கிறது, அதை நாம் பயன்படுத்தி கொண்டு நல்லவர்களுக்கே வாக்களிக்க வேண்டும். இன்னொருவர் சொல்கிறார், தண்ணீர் பிரச்சனையை யார் தீர்த்து வைப்பார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். இது என்ன பொறுப்பில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட், எனக்கு புரியல. தமிழ்நாட்டில் தண்ணீரை விட தன்மானம் ஒரு பெரிய பிரச்சனை. தன்மானத்துடன் இருக்கும் தலைவருக்கு வாக்களியுங்கள். உண்மையை பேசக்கூடிய ஒரு தலைவனுக்கு வாக்களியுங்கள். ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்லும் ஒரு தலைவனுக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னால் அது நல்ல ஒரு விஷயம் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு இருவரையும் நன்றாக தெரியும். நம் தலைவர் எதுவாக இருந்தாலும் தீர ஆலோசித்து உடனே முடிவெடுக்கக்கூடியவர். 27, 28 வருடங்களாக முடிவெடுக்க மாட்டார். அதுதான் ஒரு காரணம். அதுவும் ஒரு காரணம் நம்மவரை நாம் தலைவராக ஏற்றுக்கொண்டிருப்பது. நீங்கள் பாருங்கள், அவர் எங்கள் எல்லோருக்கும் அவர் சொல்லுவார், யாரையும் தரக்குறைவாக விமர்சிக்க கூடாது, மேடைகளில் யார் மனதும் புண்படும்படி பேசக்கூடாது என்று எங்கள் எல்லோருக்கும் கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதனால் நாவடக்கத்துடன் நாங்கள் அனைவரும் பேசுவோம். தலைவர் என்ன சொல்கிறாரோ அந்த வழியில் நாங்கள் நடக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பல உண்மைகள் நமக்கு தெரியும். இருந்தாலும் தலைவரின் கட்டளைக்கேற்ப யாகாவாராயினும் நா காக்க என்று அவர் சொல்லியிருக்கிறார். சில நேரங்களில் எனக்கு கொஞ்சம் ஏதாவது தெரிஞ்சால் அப்படின்னு சொல்லிடணும். ஆனால் அங்கேருந்து ஒரு முறை முறைச்சி, ஏம்மா உங்களால் பேசாமல் இருக்க முடியாதான்னு ஒரு முறை கேட்டார்கள். அதிலிருந்து நான் புரிந்து கொண்டேன், யார் மனதும் புண்படும்படியோ நமக்கு விமர்சித்து நாம் ஆட்சிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நேர்மையானவர்கள், கரைப்படியாத, இவங்க என்ன சொல்றதுன்னு கேட்குறாங்க. நம்ம கரைப்படியாத கைகள், நாம் சொல்வோம். ஆட்சிக்கு வந்தாலும் எங்கள் கைகள் தூய்மையாக இருக்கும். எந்த கட்சிக்கும் இல்லாத நிறம் நம் கட்சிக்கு வெண்மை நிற கட்சி. அதுபோல தூய்மையாக நாம் இருப்போம், வெண்மையுடன் இருப்போம், நன்றாக செயல்படுவோம், மக்களுக்கு தேவையானவற்றை செய்வோம். இங்கு திருவாரூருக்குள் வரும்பொழுது தேரோடிய வீதிகள் எல்லாம் குப்பைகளாகவும், குளங்களை பார்க்கும்போது கண்களில் நீர், எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா என்னுடைய அம்மா கும்பகோணத்தை சேர்ந்தவர்கள், என்னுடைய உறவுக்காரர்கள் எல்லாம் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். எப்படி இந்த தண்ணீரை குடித்து கொண்டு, எப்படி இந்த காற்றை சுவாசித்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது என் நெஞ்சம் பதறுகிறது. மனது ஏன் நீங்கள் எல்லாம் இதை பார்த்து கொண்டு சும்மா இருந்தீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. இவர் செய்யவில்லை என்று அவரும், அவர் செய்யவில்லை என்று இவரும் ஒருவரை ஒருவர் சாடிக்கொண்டார்களே ஒழிய மக்களுக்காக என்ன செய்யப்பட்டது? இது எத்தனை புண்ணிய பூமி திருவாரூர், நினைத்து பாருங்கள். அந்த குளங்கள் எல்லாம் தாமரை, ஆகாய தாமரை மண்டி கண்ணாடி போல் இருந்த தண்ணீர் இன்று குப்பையாக மிதப்பதை பார்க்கும்போது மனம் பதறுகிறது. நல்லவர்களை கொண்டு வாருங்கள், இளம் கன்று பயமறியாது, புதியவர்களை கொண்டு வாருங்கள். நான் கூட இன்று சொன்னேன், மக்கள் நமக்கு வாக்களித்து நாம் வெல்வோம். வெல்லும் பொழுது திருவாரூரை எல்லாம் நாம் எவ்வளவு நேர்த்தையாக முன்பு இருந்தது போல், சங்க காலத்தில் இருந்தது போல் அத்தனை அழகான அந்த ஊரை நாம் திரும்பி மீட்டெடுக்க வேண்டும் என்று. நம் ஊர் இது. இந்த ஊரை நாம் எப்படி இருந்ததோ பழையபடி கொண்டு வர வேண்டும். அதற்காக நாம் பாடுபட வேண்டும். அதற்கு ஒரே வழி, இப்பொழுது தேர்தல் வரப்போகிறது. நாடாளுமன்ற தேர்தல் வரும், சட்டசபை தேர்தல் வரும். எது வந்தாலும் சிந்தியுங்கள். நமக்கு தெரியும் ஒரு கூட்டமே கொள்ளையடித்ததென்று. அந்த கூட்டத்திற்கு மறுபடியும் வாக்களிப்பது ஏன் என்று எனக்கு புரியவில்லை. எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாம் அதை செய்ய மாட்டீர்கள் என்று. சென்னையில் RK நகர் என்ற ஒரு தொகுதியில் அவர்கள் பெரும்வாரியாக வெற்றி பெறுகிறார்கள். எப்படி? அவர்கள் தலைவியை நம்பி இல்லை, அவர் கட்சியை உருவாக்கிய மூத்த தலைவர்களை நம்பி இல்லை, காந்தியை மட்டும் நம்பி இருக்கிறார்கள். ஆரஞ்சு கலரில் ஒரு நோட்டு இருந்தால் நாம் வென்று விடலாம் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அது இந்த பூமியில் நடக்கக்கூடாது என்று வாக்குறுதி எடுத்துக் கொள்ளுங்கள் என்று. அதை பற்றி எத்தனை விமர்சனம் செய்து நாம் பேசினோம் தினசரிகளில் வரும்பொழுது. அட பாவிங்களா, எங்க பணத்தை கொள்ளடிச்சிங்களான்னு எவ்வளவு விமர்சனம் செய்தோம். அதை நாம் கையால் தொடலாமா? அந்த பாவம் நம் பிள்ளை குட்டிகளுக்கு வர வேண்டுமா? யார் சம்பாதித்த பணமோ எடுத்துக்கொண்டு அவர்களே நன்றாக வாழட்டும், நமக்கு அது வேண்டாம். இது தமிழர் வாழும் பூமி, தமிழன் வாழும் இந்த மண், அதை தொடக்கூடாது. உங்கள் அனைவருக்கும் தெரியும் யார் அந்த எந்த கூட்டம் கொள்ளையடித்தது என்று உங்களுக்கு தெரியும். அவர்களை எல்லாம் மீண்டும் தயவு செய்து ஆட்சியில் அமர்த்தி தமிழனின் மானத்தை காப்பாற்றுங்கள். அவர்களை ஆட்சியில் அமர்த்தி விடாதீர்கள். உங்களை எல்லாம் கரம் கூப்பி பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன், நல்லவர்களுக்கு சிந்தித்து வாக்களியுங்கள். நமக்கு தேவையில்லை. எதற்கு? நமக்கு உழைக்க கை இருக்கிறது. நேர்மையானவர்கள் வந்தாரை வாழ வைப்பான் தமிழன். ஆனால் கொள்ளையடிப்பவனை வாழ வைக்க கூடாது. அதை நீங்கள் எல்லோரும் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். நான் வழக்கமாக ரொம்ப சாதுவா பேசிட்டு போவேன். ஆனா என்னுடைய மக்களை பார்க்கும்போது எனக்கு உணர்ச்சி பொங்குகிறது, கண்களில் நீர் கட்டுகிறது. இந்த ஊரை எனக்கு பார்க்கும் பொழுது எங்கு பார்த்தாலும் குப்பை. அதை தூர்வார, குளங்களை தூர்வார இவர்களுக்கு நேரம் இல்லையா? தயவு செய்து மக்களே, நம்மவர் ஆட்சிக்கு வருவார், நீங்கள் வர வைப்பீர்கள். வந்தவுடன் மாற்றத்தை பாருங்கள். இல்லை என்றால் மறுபடியும் தேர்தல் வரும்போது தண்டித்துக் கொள்ளுங்கள். அந்த உறுதி எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் சிறப்பாக செயல்படுவோம் என்ற உறுதி இருக்கிறது. அவர் நடிகராக மட்டும் இருந்தால் எத்தனை கோடிகளில் சம்பாதிப்பவர் அவர். இவரை பகுதி நேர அரசியல்வாதி என்று கூறுபவர்கள் நாக்கு மீது பல் போட்டு என்ன தைரியத்தில் பேசுகிறார்கள்? வரும் கோடிகளை எல்லாம் விட்டு மக்களுக்காக வந்திருப்பவரையா? ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் ஒரு ரூபாய் சம்பளத்தில் கோடீஸ்வரர் ஆகிவிட்டார்கள். அது எப்படி என்று எனக்கும் தெரியவில்லை. யாராவது தெரிந்தால் சொன்னால் நாம் கூட ஆகலாம். நமக்கு வேண்டாம். நாங்கள் எல்லாம் உழைத்து சம்பாதித்தவர்கள். சிறு வயது முதல் நம் தலைவராகட்டும், அவர் 4 வயது முதல் உழைத்தவர், நான் 14 வயது முதல் உழைத்தவள். அதுபோல் இந்த கட்சியில் உள்ள ஒவ்வொருவரும் கேட்டு பாருங்கள், நீங்கள் நம் கட்சியில் எந்த பதவிக்கும் யாரிடமும் காசு வாங்குவது கிடையாது. அப்படி யாராவது கை நீட்டினார்கள் என்று தெரிந்தால் உடனடியாக அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். அது அனைவருக்கும் தெரியும். இங்கு நம் தலைவர் கொடுக்கும் பதவி எதுவாக இருந்தாலும் நம் தொண்டர்கள் அனைவரும் அதை பெருமையுடன் ஏற்று செவ்வன செய்து கொண்டிருக்கிறார்கள். நம் மகளிர் 2 நாட்களாக என்னுடன் சேர்ந்து நாங்கள் இதை எங்கள் சொந்த ஊர் என்ற நம்பிக்கையில் வீடு வீடாக சென்று நான் அழைத்தேன். ஏன் அழைத்தேன் தெரியுமா? எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று நான் கேட்கவே இல்லை. நான் போன வீடுகளில் கேட்டு பாருங்கள், வாருங்கள், வந்து நம்மவர் பேசுவதை கேளுங்கள் என்று சொன்னேன். ஏனென்றால் அவர் பேசினால் எனக்கு தெரியும் உங்கள் மனம் மாறும் என்று. ஒரு நல்ல மனிதர், உங்களுக்காக சேவை செய்ய காத்திருக்கும் அந்த மனிதர், அவருக்கு நீங்கள் நிச்சயமாக ஆதரவு அளிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. சிறு வயது முதல் உங்களுக்கு நடிப்பு மூலம் மகிழ்ச்சியை ஊட்டியவர். இன்று உங்களுக்கு தெரியும், நம்மவர் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அதில் எத்தனை சிறப்பாக செயல்படக்கூடியவர். யாரோ கேட்டார்கள், ஏங்க நடிக்கிறதும் அரசாள்றதும் ஒன்னா? ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு தாங்க பதம் வச்சுக்கிட்டு முக்க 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 ஒரு பானை சோத்தையும் திங்க முடியுமா? அவர் எதை எடுத்தாலும் இயக்கினாரா அதில் நேர்த்தியாக செய்வார், நடித்தாரா அதிலும் நேர்த்தியாக செய்வார். அதே போல் இன்று அரசியலுக்கு வந்தவுடன் அவரின் ஒவ்வொரு செயல்பாடுகளும் நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் மக்கள் நலன் மட்டுமே அதில் இருக்கும். இன்னும் சிலர் கேட்கிறார்கள், நடிகர்களுக்கு கூத்தாடிகளுக்கு என்ன தெரியும் என்று. நல்ல சிவன் கோயில் உள்ள ஊர் இது, ஈசனுக்கு கூட கூத்தாடி என்று தானே பெயர். சொல்லிக் கொள்ளுங்கள் எங்கள் தலைவரை கூத்தாடி என்று, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கேட்கிறேன், இவர்கள் கட்சியின் மூத்த தலைவர்கள் எல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்கள், நமது கலைஞர் அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், இவர்கள் எல்லாம் அரசியலுக்கு வருவதற்கு முன் ராக்கெட் சயின்டிஸ்டாக இருந்தவர்களா? அவர்களும் திரைத்துறையில் இருந்து வந்தவர்கள்தான். உங்களைப் போல், நீங்கள் செய்யும் தொழிலை போல், ஒரு காவல்துறையினரை போல், மருத்துவர்களைப் போல், வக்கீல்களைப் போல் சினிமாவும் ஒரு தொழில். நாங்கள் எங்கள் வாழ்வாதாரத்திற்காக நடிக்கிறோம். எத்தனை பேர் வாழ்க்கையில் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கெல்லாம் கேமரா சவுண்டு வந்தால் மட்டும்தான் நடிப்பு வரும். ஒவ்வொருவர் எழுந்தவுடன் காலையிலிருந்தே நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பதவி மீதும் பணத்தின் மீதும் வெறி கொண்டவர்கள் அவர்கள். நம் தலைவர் அப்படி இல்லை. அவருடன் இருக்கும் தொண்டர்கள், அவர் நற்பணி மன்றத்தில் அவருடன் இருந்த தொண்டர்கள், இவர்கள் அனைவருக்கும் தெரியும் அவர் எப்படிப்பட்டவர் என்று அவருக்கு நன்றாக தெரியும். என்ன சார்?
நம் தலைவர் அவர்கள் ஒரு காரியத்தை எடுத்து செய்தால் அது அனைவரும் பின்தொடர்வார்கள். அதற்கு உதாரணம் கிராம சபை. கிராம சபை என்றால் இங்கு கிராமம் சூழ்ந்த ஊர் நமது திருவாரூர். விவசாயிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கிராம சபை வருடத்தில் 4 முறை நடக்க வேண்டியது. ஒன்று ஜனவரி மாதம் 26ஆம் தேதி, அக்டோபர் 2ஆம் தேதி, ஆகஸ்ட் 15, மே 1. 4 தினங்களில் கிராம சபை நடத்தப்பட வேண்டும். அந்த கிராம சபைகளில் மக்களின் குறைகள், மக்களுக்காக செலவிடப்பட்ட கணக்கு வழக்குகள், மக்களுக்கு என்ன தேவை, இவை எல்லாம் அதில் விவாதிக்கப்படும், பேசப்படும். இது நேத்து நம்ம தலைவர் கண்டுபிடித்ததல்ல, சோழர் காலத்தில் இருந்து இருக்கிறது. உத்திரமேரூர் கல்வெட்டில் கிராம சபை எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று கல்வெட்டு உள்ளது. அதையும் சென்று நம்மவர் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் சென்று பார்த்தோம். நல்ல ஒரு திட்டம் அரசியல்வாதிகளின் லாபத்திற்காக புதைத்து வைக்கப்பட்டிருந்தது. அதை அடையாளம் காட்டி கிராம சபைகளுக்கு செல்லுங்கள், உங்கள் குறைகளை கேளுங்கள், அரசாங்கம் ஒவ்வொரு கிராமத்திற்காகவும் ஒதுக்கப்படும் பணம் அவர்களுக்காக செலவு செய்யப்படுகிறதா என்று பாருங்கள் என்று மக்களை தட்டி எழுப்பியவர் நம்மவர். இன்று அதற்கு வேறு வேறு பெயர் வைத்து பல வகைகளில் நடத்துகிறார்கள். அதை நான் அடையாளம் காட்டியதை நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அத்தனை கோபம் வருகிறது. ஏங்க, ஸ்கூல்ல கூட காப்பி அடிச்சா வாத்தியார் அடிக்க மாட்டாரு. அது மட்டுமின்றி கிராம சபைகளில் மக்களின் குறைகள் மட்டும்தான் பேசப்படும். அங்கு அவர்களின் கட்சியின் சின்னத்தை பின்னால் வைத்துக் கொண்டு கட்சியை ப்ரமோஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அதை மாதிரி செய்வதோ இல்லை நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் இறந்து போன காலம் சென்ற முதல்வரை கொன்றவர்களை தண்டிப்போம் என்றோ பேசுவதற்காக அல்ல. அதற்கு சிபிஐ இருக்கிறார்கள், காவல்துறை இருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்கள் அதை பற்றி பகிர்ந்து கொள்ளலாம். யார் வந்துட்டாங்களா?
Ma'am, 20 minutes ஆகும்.
எல்லாரும் உட்காருங்க. நம்மவர் அவர்கள் இன்னும் 15 நிமிடங்களில் இங்கு இருப்பார்கள். வெள்ளப்பள்ளத்திலிருந்து வருவதற்கு சற்று நேரமாகிவிட்டது. இப்பொழுது வந்து விடுவார்கள். அதுவரை நான் சிறிது நேரம் பேசுகிறேன். நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்க்கும் சிநேகன் அவர்கள் வந்துவிட்டார்கள். அவர்களும் உங்களுடன் பேசுவார்கள். நான் பேசுறது பிடிக்கலையா? பரவாயில்லையா? என்னை விட்டு கொடுக்க கூடாது. நான் உங்க ஊரில் நான் சுமாரா பேசினா கூட நல்லா இருக்கு, பிரமாதமா இருக்குன்னு சொல்லுங்க.
ஏன்னா நான் வந்து என் மனசுல பட்டதை, என்னை ஏன் தெரியுமா சார் அரசியல் கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க? எனக்கு உண்மையிலே வந்து அரசியல்வாதி ஆகணுங்கிற விருப்பமே கிடையாது. ஆனா நம்மளை சுத்தி நடக்கிற அநியாயங்கள் அக்கிரமங்கள்லாம் பார்க்கும்போது இதுக்கு ஏதாவது யாராவது வந்து மாற்றம் செய்ய மாட்டாங்களா, என்னங்கடா டேய் அப்படின்னு நான் நினைக்கும் போது நம் தலைவர் அரசியலுக்கு வரப்போவதாக சொன்னவுடன் அவரின் நேர்மை, அவர் யார் என்று எனக்கு நன்றாக தெரியும். எதை செய்தாலும் சிறப்பாக செய்யக்கூடியவர். நாம் அரசியலில் இருந்தால் ஒரு நல்ல மேடை கிடைக்கும், மக்களை சந்தித்து நடப்பது என்னவென்று உங்களுக்கு தெரியாததுன்னு இல்லை, ஆனால் சில நேரங்களில் ஞாபகம் படுத்தவும் சிலர் தேவை. என் பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து விட்டார்கள், சரி மக்களுக்கு ஞாபகப்படுத்தும் வேலையாவது செய்யலாம் என்ற ஆவலில் தான் நான் அரசியலில் சேர்ந்தேன். என்னை ஏன் நான் அதிகம் படிக்காதவள், 8வது வரை தான் படித்திருக்கிறேன். இருந்தாலும் எனக்கும் ஒரு நல்ல இடத்தை ஏன் நம்மவர் கொடுத்திருக்கிறார் என்றால், நான் எதையும் எதிர்பார்க்காமல் மனதில் பட்டதை சொல்லக்கூடிய ஒரு பெரிய வாய் இருக்கிற ஆளு. அதனால சரி மனசுல பட்டதை பேசுறவங்க என்னைக்கும் பொய் பேச மாட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு. நம்ம கட்சியில இன்னொரு சிறப்பு என்னன்னா, அதிகம் படித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நமக்கு நாட்டில் நடப்பதை இப்ப நான்லாம் வந்து எனக்கு அதிகமா வந்து அரசியல் பேச தெரியாது, இன்னைக்கும் எனக்கு தெரியாது. இப்ப கூட நான் பேசினது எனக்கு என்ன பட்டுச்சோ என் மனசுல பட்டது தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆனால் அதை எங்களுக்கு எடுத்து சொல்ல என்ன நடக்கிறது அப்படின்னு எடுத்து சொல்றதுக்கு இங்க அடிக்கடி நடந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்க கீழே இருக்காங்க. இங்கேருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் திருக்கண்ணபுரத்தை சேர்ந்த திரு சௌரிராஜன் அவர்கள் நம் கட்சியின் கட்டமைப்புகளை அமைத்து கொடுத்தவர்கள். அவர்கள் இருக்கிறார்கள் எங்களுக்கு பயிற்றுவிக்க. IAS officer திரு ரங்கராஜன் அவர்கள் இருக்கிறார்கள். IPS officer Maurya அவர்கள் இருக்கிறார்கள். இதுபோல் பல படித்தவர்களுக்கு இடையே 8ஆம் வகுப்பு மட்டுமே படித்த என்னையும் கௌரவித்து இந்த கட்சியில் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். நம் தலைவர் சொல்வார்கள், அறிவிற்கும் படிப்பிற்கும் சம்பந்தமில்லை. படித்தவர்களில் நிறைய பேர் அறிவாளிகள் இருக்கிறார்கள், படிக்காதவர்களிலும் நிறைய பேர் அறிவாளிகள் இருக்கிறார்கள். நான் அறிவாளி என்று சொல்லிக் கொள்ளவில்லை, அவரும் இதுவரை சொன்னதே கிடையாது. இருந்தாலும் ஏதோ ஒரு நல்லவள் என்ற ரீதியில் என்னை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, மீண்டும் நாம் கிராம சபை போன்ற விஷயங்களுக்கு வருவோம். நம் தலைவர் இது போன்ற பல விஷயங்களை மக்களுக்கு அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் நோக்கம் என்னவென்றால், கவர்மெண்ட், அரசாங்கம் மக்களுக்காக அமைக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு சேரவில்லை என்ற ஆதங்கம் மட்டும்தான். இன்று மதியம் நாம் வெள்ளப்பள்ளம் சென்றோம். அங்கு விவசாயிகளை சந்தித்தோம். விவசாயி வீட்டு பெண்கள் என்னிடம் கூறியது என்ன தெரியுமா? அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறியவற்றில் பாதி கூட எங்களுக்கு வரவில்லை. இன்னொரு கம்ப்ளைண்ட் என்ன இருக்குன்னா, அந்த மாதிரி அறிவிக்கப்பட்ட பொருட்கள் அரசாங்க அலுவலகர்கள் தான் மக்களுக்கு கொடுக்க வேண்டும், கட்சிக்காரர்களிடம் ஒப்படைத்து விட்டார்கள். இதுதான் நம்ம கட்சியோட கொள்கை. இது வந்து நம்மளால் அதை இடையூறுபட்டுச்சு அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டம். என்னை வந்து ஒரு பத்திரிகையிலேருந்து பேட்டி எடுத்தாங்க இந்த கோயில் சம்பந்தமா. அப்போ அவர் கேட்டார், உங்கள் தலைவர் வந்து சாமியெல்லாம் கும்பிட மாட்டாங்களே, நீங்கள் மட்டும் இவ்வளோ பெரிய பொட்டு வச்சுருக்கீங்களேன்னாரு. நான் சொன்னேன், எங்கள் தலைவர் அவர் தான் கும்பிட மாட்டார் தவிர கும்பிடுறவங்களெல்லாம் வேணான்னு சொல்ல மாட்டார். நான் ஒரு உதாரணம். நான் தினைக்கும் பெருசாக பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற விபூதியெல்லாம் பூசிக்கிட்டு வருவேன். ஏன் நீங்கள் இந்த மாதிரி பூசியிருக்கீங்கன்னு கூட அவங்க கேட்க மாட்டாங்க. யாரையும் அவர்களின் உரிமைகளை விமர்சிக்கும் பழக்கம் நம்மவருக்கு கிடையாது. அதை ஒன்று எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து கோவில்களையும் தனது கலை பொக்கிஷமாக பாதுகாக்கக்கூடியவர் அவர். எல்லா கோயிலை பற்றியும் என்ன கேட்பாங்க. ஏன்னா எங்க வீட்டில் என்னுடைய கணவர் எல்லா கோவில்களுக்கும் திருப்பணி செய்வதையே முக்கிய ஒரு வேலையாக செய்து கொண்டிருப்பவர். சரபேஸ்வரர் கோயிலாகட்டும், கர்ப்பரக்ஷாம்பிகை கோவில், இன்னும் இருக்கக்கூடிய நவகிரக கோவில்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எங்களால் ஆன திருப்பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருப்போம். அதெல்லாம் வந்து நம் தலைவருக்கு தெரியும். என் கணவரும் அவரும் நல்ல நண்பர்கள். ஒரு முறை கூட அவர் ஏன் அதிலெல்லாம் நீங்கள் பணத்தை வீணாக்குகிறீர்கள் என்றெல்லாம் கேட்டதில்லை. கோவில்களை பற்றி மிகவும் அக்கறையுடன் விசாரிப்பார்கள். அந்த திருபுவனம் பக்கத்தில் இருக்க கோயில் அதில் கூட வந்து அப்படி ரொம்ப ஈடுபாடோட கேட்பாங்க. அதனால யாருக்கும் அந்த சந்தேகம் வர வேண்டாம், நம்மளை வந்து ஏதாவது தடுப்பாங்களா அப்படின்லாம், அதெல்லாம் கிடையாது. நம்மவருடைய ஒரு சிறந்த குணம் என்னவென்றால் அவரவர்கள் அவர்கள் விருப்பத்தின்படி வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், நன்றாக மேலுக்கு வர வேண்டும். நாங்கள் தயவு செய்து அனைவரையும் கேட்டுக்கொள்வது, நீங்கள் தேர்தல் வரப்போகிறது, உங்கள் வாக்குகள் விற்பனைக்கு அல்ல என்பதை மனதில் நன்றாக பதிய வைத்துக் கொண்டு வருபவர்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளும்படி நீங்கள் சொல்ல வேண்டும். உங்கள் பணத்தை நீங்களே வைத்துக்கொண்டு நன்றாக வாழுங்கள் என்று அவர்களிடம் சொல்லி அனுப்பிவிடுங்கள். நல்ல ஆட்சி வரும். உங்கள் பசிக்கு உங்களுக்கு மீன் கொடுக்க மாட்டோம், மீன் வலையும் போட்டும் வாங்கி தருவோம். நீங்கள் பல பேருக்கு வேலை கொடுக்க வேண்டும், நீங்கள் முதலாளிகளாக வேண்டும். அந்த நம்பிக்கையுடன் தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஒரு அரசையே உருவாக்கக்கூடிய பெரும் பொறுப்பு உங்கள் கைகளில் இருக்கிறது. உங்களால் மட்டும்தான் அது முடியும். அதனால் வாக்குச்சாவடிக்குள் செல்லும் பொழுது நன்றாக சிந்தித்து யாருக்கு உங்கள் வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று சிந்தித்து உங்கள் வாக்குகளை பதிவு செய்யுங்கள். நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இது எங்க அம்மா வந்து எங்க அப்பா வந்து இதுக்கு போட்டாங்க, எங்க அப்பா அம்மா வந்து அதுக்கு போட்டாங்கங்கிறது அம்மாவும் அப்பாவும் நமக்கு கொடுப்பதற்கு வாக்கு சர்க்கரை வியாதி அல்ல. நாம் நல்லவற்றை நாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து செல்ல வேண்டும். நல்ல எதிர்காலத்தை. மக்கள் நீதி மய்யம் ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் கல்வி கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லோரும் சமம் என்ற நல்ல ஒரு நிலை ஏற்படும். இதையெல்லாம் நீங்கள் சிந்தனையில் கொண்டு மக்கள் நீதி மய்யத்தை உங்கள் முதன்மை வாக்கு பிரையாரிட்டியாக மனதில் கொண்டு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நிச்சயமாக அதுபோல் நீங்கள் நடந்து கொண்டால் நாளை முதல் நமதே என்பதை மனதில் கொள்ளுங்கள். அன்பு தம்பி சிநேகன் வந்து விட்டார்கள். நேரத்திற்கு சரியாக வருவார். வணக்கம் சொல்லும் போது வந்து விழுந்தார் பாருங்க.